ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் முன்னூத்தி பதிமூன்றாவது பாடல் யமன் வரும் நாளில் திருவடியை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் வள்ளிமலை. அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் அல்லல் படாசி கடலியும் அளவினிதாகி நள்ளிரவு போலும் உள்ளவினையார தனமாறும் இல்லும் இளையோரும் மெல்லாயலாக வல்லெருமை மாய சம்மனாரும் எள்ளியன தாவி கொள்ளை கொழு நாளில் உய்ய ஒரு நீள் பொன் கழல் தாரா. தொல்லை மாறை தேடி இலையெனும் நாத சொல்லும் உபதேச குருநாதா. புள்ளி விளையாடு புள்ளியுழை நாண வெள்ளி வனமீதொற்று உரைவோனே. வல்ல சூரர் மால நல்ல சூரர் வாழ வல்லை வடிவேலை தொடுவோனே. வள்ளிபடர் சாரல் வள்ளிமலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே. எள்ளியன தாவி கொள்ளை கோலு நாளில் உய்ய ஒரு நீள் பொன்கழல் தாரா. வள்ளிபடர் சாரல் வள்ளிமலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே. வள்ளி மணவாள பெருமாளே. வள்ளி மணவாள பெருமாளே. வள்ளிமலை வடார்காடு மாவட்டத்தில் சித்தூரில் உள்ளது. மகா புனிதமான தேவி பீடம் உள்ளது. முருகப்பெருமான் வள்ளியம்மையுடன் காதல் கொண்டு பல திருவிளையாடல்களை செய்து வள்ளியம்மையை திருமணம் செய்து கொண்ட பழம்பதி. மலையை சுற்றி வலம் வரலாம். வள்ளி நீராடிய சுனையும் கணேசர் குன்று முதலிய மலை மீது காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை திருப்புகழை பாடி பரப்பிய திருப்புகழ் சுவாமிகள் என்ற ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளின் ஆசிரமம் வள்ளிமலை உச்சியில் தற்பொழுதும் இருக்கின்றது. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பழமையான வேதங்கள் தேடியும் காண முடியவில்லை என்று கூறுகின்ற சிவபெருமானுக்கு உபதேச மொழியை கூறிய குருநாதரே, புள்ளி மான்கள் துள்ளி விளையாடும் மிக அழகான வள்ளி நாயகி வாழ்கின்ற வனத்தில் சென்று அவளுடன் வாழ்கின்றவரே, அசுரர்கள் அழியவும் தேவர்கள் வாழவும் வேகமான கூரிய வேலாயுதத்தை விடுத்தருளியவரே, வள்ளிக்கொடி படரும் வள்ளிமலை மீது வீற்றிருக்கின்ற வள்ளி மணவாளரே, பெருமையில் சிறந்தவரே, தாமரை இதழ் போன்ற கண்களாலும் முல்லை அரும்பு போன்ற புன் முறுவலாலும் ஆசைக்கடலை தருகின்ற இருள் போன்ற இரவில் மனதை அள்ளி அடுத்து செல்கின்ற பொது மகளிர்களுடன் செல்வம் நிறைந்த வீடும் மக்களும் எனக்கு அயலாகும்படி வலிய எருமை மீது வந்து மாயத்தை செய்யும் யமன் என்னை இகழ்ந்து உயிரை கொள்ளை அடித்து போகும் அந்த நாளில் ஒப்பற்றவராகிய தேவரீர் உமது அழகிய திருவடிகளை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். உயிர் பிரிந்தவுடன் அத்தனையும் நமக்கு அயலாகி விடுகின்றது. வாழ்நாள் முழுவதும் இரவு பகலாக உழைத்த அறநெறி நீங்கி செல்வத்தை சேமித்து வைத்து வீணே திரிந்து அழிகிறோம். என்னே பேதமை! அந்தகன் வந்து உயிரை பற்றும் பொழுது முருகா, நீ வந்து அடிமையாகிய என்னை காத்து உன் திருவடி தாமரையை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் சுவாமிகள். வள்ளிமலை மேவும் வள்ளி மணவாளா, ஆவி பிரியும் அந்நாளில் அடியேனை காத்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் வீணே திரிந்து காலத்தை போக்காமல் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி காலன் காலத்தில் வரும்பொழுது காப்பாற்றி அருள பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.